திருப்பி திருப்பி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சுட்டு நல்லா வந்து பளிச்சுன்னு ஒயிட் கலராக வரும். சூப்பராக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சத இப்போ இதெல்லாம் இப்போ பார்க்க கமெண்ட் பண்ணி போட்டு எடுப்பீங்க. Hi friends, welcome back to my channel Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டு தலை வந்து நல்லா சுட்டுட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இந்த ஆட்டு தலை குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சுட்டு தான் இருக்குது, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மேலே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா இது போல் தீயில நல்லா காட்டிட்டு மேலே இருக்கிறதெல்லாம் சுரண்டி எடுத்துட்டோம்னா சூப்பராக வந்துடும். இப்போ பின்னாடியெல்லாம் திருப்பி திருப்பி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இந்த ஆட்டு தலையை பார்த்தீங்கன்னா இது போல் நல்லா திருப்பி திருப்பி கொஞ்சம் கூட முடிய இல்லாமல் இது போல் நல்லா சுட்டுட்டு சூரி வச்சு இது போல் சொரண்டினீங்கன்னா அது மேலே இருக்கிற முடியெல்லாம் வந்துருங்க. இது போல் தான் கடையிலையும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி தருவாங்க. இது பார்த்தீங்கன்னா கடையிலே க்ளீன் பண்ணி வாங்கினது தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீனாக சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமைச்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா வந்து சுட்டுக்கலாம். இது நல்லா சுட்டுட்டு செய்யும் போது பார்த்தீங்கன்னா குழம்பே நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, பின்னாடி முன்னாடி எல்லாம் நல்லா திருப்பி திருப்பி சுட்டு எடுத்துக்கலாம். தலை பாருங்க, சூப்பராக வந்து நெருப்புல நல்லா காட்டிட்டு முடியெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிக்கணுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கே பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா சுட்டு க்ளீன் பண்ணாதான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து மேலே இருக்கிற கருப்பெல்லாம் தேய்ச்சா வருங்க பாருங்க. இந்த நல்லா தேய்ச்சி கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி அவ்வளோதான் சமைக்க வேண்டியதுதான். ஆட்டு தலையை நம்ம சுட்டு எடுத்துட்டு வந்தோம்ல, அதை பார்த்தீங்கன்னா இது போல் ஸ்டீல் ஸ்க்ரப் வச்சு இது போல் தேய்ச்சிங்கன்னா நல்லா வந்து பளிச்சுன்னு ஒயிட் கலராக வரும் பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம அடுப்பில் சுட்டதுனால கருகுன்னு வாடை வருங்க. அதை தேய்ச்சி கழுவிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வந்து தேய்ச்சி கழுவிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இது வந்து ஆட்டுத்தலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆட்டுத்தலையோட குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதை கிழிச்சிட்டு.
இப்போ வந்து ஆட்டு தலை வந்து சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியுங்க, நல்லா ஒயிட் கலராக க்ளீன் ஆயிடுச்சு இல்லையா? இப்போது ஆட்டு தலையை வந்து வெட்டிக்கலாம். இது வந்து வாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கெல்லாம் இருக்கும். அதை பார்த்திங்கன்னா இது போல் சூரி வச்சு நல்லா கட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் பொழந்தோன்னா ரெண்டாக வந்து பொழந்துக்கும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெட்ட வேண்டியது தான். இப்போது இது போல் பாருங்கள், நான் செய்கிற மாதிரி செய்யுங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா தலை க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வெட்ட வேண்டியது தான். இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
மாதிரி தப்பு போட்டாங்க, அதனால ஒன்னே ஒன்றா.
பார்த்தீங்கன்னா ஈவினிங் அஞ்சு மணி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வரும்போது சரியான ஜா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சூரி வச்சு இது போல் கட் பண்ணிங்கனாவே நல்லா சூப்பராக வந்துருங்க. பார்த்தீங்கனாலே தெரியும்.
தெரியும் தெரியும் பாத்தியா?
தோலெல்லாம் இது போல் வெட்டிட்டு
தெரியும்.
ஒண்ணு
தோலெல்லாம் இந்த மாதிரி வெட்டிட்டு வெட்டினீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இது
இதுக்கப்புறம் எலும்பு தான். இதுக்கு வந்து பெரிய கத்தி வச்சு வெட்டி எடுத்துட வேண்டியது தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சதை பீஸு நல்லாயிருக்கும் தோலாக. இது பார்த்தீங்கன்னா எலும்பு. இது வந்து பெரிய கத்தி வச்சு வெட்டி எடுக்க வேண்டியதுதான். இதுக்கப்புறமா குட்டி குட்டியாக இது போல் வெட்டி எடுத்துட்டா சூப்பரான தலைக்கறியை நாமளே வெட்டியாச்சு. கடையில் வெட்டி வெட்டி வாங்குறத விட இது மாதிரி வீட்டிலே வெட்டினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா சொல்லுங்க.
அவ்வளோதாங்க. இதே போல் இந்த கறியெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான தலைக்கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் வச்சு வெட்டிட்டு அப்புறமா குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இப்போ போய் நான் குழம்புக்கு ரெடி பண்ணலாம். இப்போ தலைக்கறி குழம்பு செஞ்சுக்கலாம். அதுக்கு பர்த்தனில் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய்.
இப்படி பண்றீங்க?
கடுகு போட்டுக்கலாம். இன்னைக்கு சமைக்கிறது பெரிய குக்.
ஒன்று ஒன்றா சொல்கிறேன்.
கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
பெருசாக இருக்கா?
சிறுசாக்குதா? ரொம்ப சிறுசாயிட்டு வந்துட்டானா என்ன?
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை
அது
இடிச்சு வச்சுக்கிற இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
இந்த ரோடுக்கெல்லாம் தார் ஊத்துறாங்களா, அந்த மாதிரி இருக்குதா?
நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க.
பண்ணா நல்லா குலுங்கி குலுங்கி ப்ளூவா.
கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துக்கலாம். மிக்ஸி அரை மூடி அளவுக்கு தேங்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி. இதை பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
நம்ம போட்ட இஞ்சி பூண்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தலைக்கறி சேர்த்துடலாங்க. கறி நல்லா கட் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிறேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே போட்டு இது மாதிரி வதக்கும் போது பார்த்திங்கன்னா கறி வந்து நல்லா வந்து சீக்கிரமாகவும் வெந்துடும், சாஃப்டாக இருக்கும். இது எல்லாட்டு கறின்றதுனால நாங்கள் அப்படியே சேர்த்துக்கிறோங்க. உங்களுக்கு குக்கரில் சேர்த்து செய்கிற விருப்பமாக இருந்தால் நீங்கள் அது போல் கூட செஞ்சுக்கலாம். அம்மா பார்த்திங்கன்னா எப்பயுமே இது போல் பாத்திரத்துலேயே செஞ்சுடுவாங்க. இது எல்லாட்டு தலைன்றதுனால சீக்கிரமாக நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுவும் பார்த்திங்கன்னா வெள்ளாட்டு தலை கொஞ்சம் முத்துநாடாக இருந்தால் பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றதுனால குக்கரில் வைக்கிறது. இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பெல்லாம் செஞ்சுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு வேணால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் அம்மா பார்த்திங்கன்னா இது போல் குலுக்குவாங்க. குலுக்கிட்டால் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிட்டு வதங்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ கறியெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஆச்சா. அது இது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டும். இப்போ நான் போய் மசாலா அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேங்க. கறியெல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டுங்க. தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. கறி வதங்கும் போதே தண்ணி வரும். குட்டீஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ் எவ்வளோ பொறுப்பாக ஹோம்ஒர்க் எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பக்கத்தில் பாருங்கள் சாதம், இது வந்து தலைக்கறி குழம்பு. இப்போ இந்த தலையில் வந்த மூளையை வந்து ஃப்ரை பண்ணலாம். இது எப்படின்ட்டு பார்க்கலாம். இது பாருங்க அந்த ஆட்டோடைய மூளைங்க. இதில் தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு மூளையை சேர்த்துக்கிறோங்க. மூளை வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா காரத்தூளெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா வந்து ஃப்ரை ஆகும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. எந்த நான்வெஜ்ஜுக்கும் மஞ்சள் போட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக போட்டு செஞ்சுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கினா போதுங்க. ஒரு மூளை அப்படின்றதுனால கொஞ்சமாக சொ சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா தோசைக்கல்ல இதே போல் ஃப்ரை பண்ணி எடுத்தால் நல்லா முட்டை மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சமாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை ஆனால் சூப்பரான மூளை ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். ஃப்ரை வந்து ரெடி பண்ணினே இருக்கிறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக மூளை ஃப்ரை வந்து ரெடி. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குனா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான மூளை ஃப்ரை வந்து ரெடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சா குட்டி?
மொத்தம் இருந்துச்சுன்னா நான்
<laughs> முடிஞ்சிச்சா? மூளை பிடிக்குமா? மூளை பிடிக்காதா?
பிரைன் பிரைன்
சாப்பிட மாட்டேன் நீ? ஏன்? கறி பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியே சேர்த்துக்கல. எந்த அளவுக்கு தண்ணி வந்து சூப்பராக வதங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கறியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லா வேகட்டும். தலைக்கறி குழம்புக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி மட்டும் சேர்த்துக்க போகிறோம், காரத்துக்கு வேறு எதுவும் சேர்த்துக்கலங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு தூள்,
அவன் தான்
மிளகாய் தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்கோங்க.
வார வாரம் மூளை சாப்பிடு.
மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் இது போல் எடுத்து குலுக்கி குலுக்கி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு குலுக்கு, அந்த பக்கம் ஒரு குலுக்கு. ஏன்னா
வாய் பாரு.
வாய் சாரி நல்லா இருந்துச்சா மூளை? நல்லா மிளகாய் தூள் நல்லா வதங்கணுங்க. பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த விழுதை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா அரைச்சி வச்சுக்கணும். கறி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு தேவையுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வச்சு குழம்பு வச்சா பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், குழம்புக்கு இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்குது. குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வேணால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா உலக்கு வச்சுச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
அப்படியே உளுந்துரு போற விடு.
நாங்கள் பார்த்திங்கன்னா எப்பயுமே சாப்பாட்டுக்கு உப்பு போடுவோம். அதே போல் இன்றைக்கும் உப்பு போட்டாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போகட்டுங்க.
குழம்பு நல்லா கொதிச்சிச்சு.
சாப்பாடும் வெந்துனே இருக்குது.
கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.
சாப்பாடு சுட சுட சாதம் தலைக்கறி குழம்போடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு பார்த்திங்கன்னா கொதிச்சு பச்சை வாசனைலாம் போயாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தூவி இறக்குனா கம கமன்னு சூப்பரான ஆட்டு தலைக்கறி குழம்பு வந்து ரெடிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ஆட்டு தலை வாங்கினா இது போல் நீங்களே க்ளீன் பண்ணி செஞ்சு பாருங்கள். நாமளே க்ளீன் பண்ணி செய்யும்போது ரொம்ப ஹைஜீனிக்காக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.